ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மூணு சேனல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். யூடியூப் மூலயமா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நிச்சயம் பலன் உண்டு.
மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்னா, யூடியூப் மூலயமா ஒரு சேனலை ஆரம்பித்து அந்த யூடியூப் மூலயமா நிறைய பணம் காசை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற நண்பர்களுக்காகத்தான் இந்த பதிவு. நிச்சயமாக இந்த பதிவை முழுசாக கேளுங்க நண்பர்களே. ஒவ்வொரு நபருக்கும் திறமை இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கான திறமையை வெளிப்படுத்துறதுக்கான இடம் அல்லது மேடை அல்லது களம் இல்லை திடல் அமைந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய நண்பர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கிறாங்க. நிறைய நண்பர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தவே முடியாதோ என்று கலங்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்காகத்தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட தோணுது. இந்த யூடியூப் சேனல், இந்த யூடியூப் நிறுவனம் உண்மையிலே பல திறமை வாய்ந்த நபர்களை வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அதை நாம் மறுக்கவே முடியாது இல்லையா? அப்படி தனக்குள்ள நிறைய திறமையை வச்சுக்கிட்டு வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மூலயமா நிறைய பணம் சம்பாதிங்க. நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற யூடியூபர்ஸாக இருக்கட்டும், நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற யூடியூபர்ஸ் நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க கண்டிப்பாக தன்னுடைய திறமையை இடைவிடாமல் ஓய்வில்லாமல் கடின உழைப்பால் தான் அந்த சேனலை வளர்த்துருப்பாங்க. ஒரு சேனலை அவ்வளோ ஈஸியாக பெரிய இடத்துக்கு கொண்டு வந்துட முடியாது நண்பர்களே. உழைப்பு வேணும். கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருக்கும். ரன் பண்ணுறது எவ்வளோ போராட்டம், அதுலேயே சிலர் போர் அடிச்சிரும், சிலருக்கு என்னடா அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் வந்துடும். அப்படி பின்வாங்கப்பட்டவங்களாம் சேனல் இல்லை, எதையுமே முழுசாக ஈடுபடுத்திக்கிட்டு அவங்களால செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளி போயிடுவாங்க. நம்ம நண்பர்கள் அப்படி இல்லை. யூடியூப்பில் ஜெயித்த நண்பர்கள் நிச்சயம் அப்படி இல்லை. ஏன்னா தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இந்த களமாவது கிடைச்சிருக்கு, இதுலையாவது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திடுவோன்னு போராடுறாங்க. அப்படி போராடுறவங்களுக்கு இந்த யூடியூப் நிறுவனம் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல தான் இந்த பதிவிடுற நண்பர்களே. நான் இப்போ ஷார்ட்டாக வந்துடுறேன். ஒரு சேனல் ஆரம்பிங்க, நிறைய பணம் சம்பாதிங்க. அந்த சேனல் எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணுறதுங்கிற நிறைய குழப்பங்கள் நம்ம நண்பர்களுக்கு இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி குழப்பத்தில் இருந்த நபர்களில் நானும் ஒருவன் தான். சில சூழ்நிலைகள் நம்மளை வந்து மேலே எழுந்திருக்க விடாமல் தள்ளப்படும் பொழுது, ஆஹா இப்படி ஒரு யூடியூப் சேனல் இருக்கே, இதை நம்ம முன்னவே ஸ்டார்ட் பண்ணலையேங்கிற வருத்தம் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நானும் அண்மையில் தான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஜிமிக்கி ஸ்டுடியோன்னு ஒரு சேனல். என்னுடைய சேனல் இப்போ படிப்படியாக முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு இவர், அதுக்குள்ளே எல்லாருக்கும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு, அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு தயவு செய்து நண்பர்கள் நினைக்க வேண்டாம். எனக்கான உழைப்பு உண்மையாக இருந்தால் நிச்சயம் கடவுள் அதற்கான இடத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது நண்பர்களே. பார்க்க தான் போகிறீங்க நம்ம சேனல் ஜிமிக்கி ஸ்டுடியோ எப்படி வளரப்போகுதுங்கிறதையும். நான் எதுக்காக இப்போ இந்த வீடியோ பதிவிடுறேன்னா, நம்மளை மாதிரி நண்பர்கள், கஷ்டப்படுற நண்பர்கள், சேனலை டெவலப் பண்ண முடியாமல் தவிக்கிற நண்பர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. என்ன சொல்ல வரேன்னா, எந்த விஷயம் நமக்கு தெரியலையோ, எந்த விஷயத்தை நமக்கு புலப்படலையோ அதை தெரிஞ்சிக்கணும், அதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டாதான் ஒரு திறமையாக இருந்தாலும் ஒரு விஷயமா இருந்தாலும் பழக முடியும், அதில் ஜெயிக்க முடியும். யூடியூப்பில் நிறைய குழப்பங்கள் அப்பப்போ அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்கும். சிலர் என்ன சொல்லுவாங்க, இதை இப்படி ஆரம்பிச்சிங்கன்னா சேனல் டெலீட் ஆகிடும், இதை இப்படி வீடியோ போடலைன்னா உங்களுக்கு வியூவர்ஸ் வராது, இதை இப்படி வீடியோ போட்டிங்கன்னா காப்பிரைட் ஆகிடும், அப்படி இப்படி இப்படி அப்படின்னு நிறைய குழப்பங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ல தான் நண்பர்களே இந்த வீடியோ. சீக்கிரமாக சொல்லிடுறேன். என்னன்னா, ஒரு அழகான ஒரு ஆங்கர், அவர் ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் வச்சுருக்கார். என்ன சேனல் வச்சுருக்காருன்னா skills maker T V. Skills maker T V அந்த சேனலை பாருங்கள். நிறைய சந்தேகங்களுக்கு மிக தெளிவாக பதில் சொல்லிக்கிட்டு வர்றாரு. எனக்கு இருக்கின்ற குழப்பங்களெல்லாம் நான் தீர்த்துக்கணும் அப்படின்னு தவிச்ச பொழுது, நிறைய சேனலில் நான் பார்த்த பொழுது நிறைய நண்பர்கள் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பதிவிட்டுக்கிட்டு தான் வராங்க. ஆனால் சில விஷயங்கள் வந்து போர் அடிச்சிடும், என்ன சொல்ல வராங்கன்னே தெரியாது, குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர அதுக்கான பதில் கிடைக்காது. அப்படி சில சேனல்கள் எல்லாம் தவிர்த்து சில சேனலில் மட்டும் நான் ஒரு பேப்பரில் எழுதியிருக்கேன். இந்த பேப்பரில் இருக்கிற சேனல்ஸை முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் பாருங்கள். முதலாவதாக இருக்கிறது எனக்கு பிடிச்சது நண்பர்களே, ஸ்கில்ஸ் மேக்கர் டிவி. ரொம்ப அருமையாக இந்த சேனலை அவர் அழகாக நடத்திக்கிட்டு வர்றாரு. அவருடைய பேச்சாக இருக்கட்டும், அவர் சொல்கிற அந்த நமக்கு இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணுற அந்த விதமாக இருக்கட்டும், ரொம்ப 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 அருமையாக இருக்கும்.
அவருடைய பதிவை நான் ஒவ்வொரு பதிவையும் விடாமல் பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். மிக தெளிவாக பேசக்கூடிய நண்பர், அழகாக சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு சேனலில் ஏதாவது டவுட்டு இருந்தால் நிச்சயமாக இந்த ஸ்கில்ஸ் மேக்கர் டிவி சேனலை கண்டினியூவாக பாருங்கள். சேனலை எப்படி ரன் பண்ணணும், எப்படி சேனலை மெயின்டைன் பண்ணணும், எப்படி காப்பிரைட்ஸ் இல்லாமல், எப்படி ரெடியூஸ்டு வீடியோ இல்லாமல், எப்படி வியூஸ் அதிகரிக்கணும், எப்படி மானிட்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நிறைய சேனலை போய் பார்த்துக்கிட்டு நிறைய இடத்துல குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு சேனலை இப்படி ரன் பண்ணுறதா அப்படி ரன் பண்ணுறதா தவிக்கவே வேண்டாம். அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுற ஒரு channel skills maker T V. Next பார்த்தீங்கன்னா ஹரிசோன். ஹரிசோன் ஒன்று ஒரு சேனல். ஒரு நண்பர், அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட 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 கடன்னு அடித்து தள்ளிக்கிட்டே இருப்பார். மிக தெளிவாக சொல்லுவார். ஹரிசோன் அந்த சேனலை பாருங்கள். மிக நேர்த்தியாக மிக தெளிவாக அழகாக ஒரு சேனலை எப்படி ரன் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி மானிட்டேஷன் வாங்கணும், எப்படி வியூவர்ஸ் வர வைக்கணும், எப்படி சப்ஸ்கிரைப் வர வைக்கணுங்கிற அத்தனை வித்தைகளையும் அழகாக சொல்லிக்கிட்டு இருப்பார். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அடுக்கி தள்ளிக்கிட்டே இருப்பார். அந்த ஹரிசோன் சேனலை முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கனி தமிழ் டெக். கனி தமிழ் டெக் இந்த சேனலை பாருங்கள், இடைவிடாமல் பாருங்கள். ரொம்ப அழகாக இதுலேயும் அந்த சேனலில் வந்து நிறைய பதில்களை, நமக்கு எவ்வளோ சந்தேகங்கள் இருக்கோ இவ்வளோ சந்தேகங்களுக்கும் யாரா கரெக்டான பதிலை சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது, குழப்பத்தில் இருக்கும்போது இந்த குழப்பத்தெல்லாம் இந்த கனி தமிழ் டெக்கும் நல்லாவே நமக்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா சஜி டெக் தமிழ். அது எப்படி கனி டெக் கனி தமிழ் டெக்கோ அது மாதிரி இது வந்து சஜி டெக் தமிழ். இந்த சஜி டெக் தமிழும் மிக அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய டவுட்ஸாக இருக்கட்டும், நிறைய மானிட்டேஷன் பற்றின குழப்பங்களாக இருக்கட்டும், நிறைய சப்ஸ்கிரைப் வர வைக்கிறதுக்கான கேள்விகளாக இருக்கட்டும், எல்லா ஐடியாஸையும் அழகாக சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த சேனலையும் தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. உங்கள் சேனலை மிக அழகாக மிக நேர்த்தியாக ஈஸியாக மானிட்டேஷன் பண்ணி ஈஸியாக வருமானம் வர வைக்கிறதுக்கு இவங்க தெளிவான பதிலை தெளிவான வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒவ்வொருடைய என்னுடைய ஒவ்வொரு டவுட்டையும் இவர்கள் வீடியோவில் இருந்தால் நான் பார்த்து இன்ன வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய நண்பர்களுக்கு இவங்களுடைய வீடியோவை நான் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சேனல் ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே சில சேனல் மானிட்டேஷன் ஆகலை, சில சேனல் வியூஸ் குறைஞ்சிருச்சு, சில சேனல் ரெடியூஸ்டுன்னு வருது, சில சேனல் காப்பிரைட்னு வருதுன்னு வரும்போதெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. நமக்கு இது நம்மளே புதுசே, நம்ம எப்படி பதில் சொல்கிறது? அதனால் நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள நம்ம ரெஃபர் பண்ணி காமிச்சிருவோம், அவங்கள நம்ம சொல்லிடுவோம், அவங்க அதில் போய் தெரிஞ்சுக்கிட்டோம். சொல்கிறதுனால நாம் ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. ஒரு நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொல்கிறதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்னு நான் நம்புகிறவன். அதனால தான் இந்த நண்பர்களுடைய சேனல்லாம் நான் இந்த சேனலில் பதிவிச்சு பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. அது மாதிரி tech boss shorts, A to D bytes, E T Tamil, Y T three sixty, அப்புறம் Candid Chandru, Seenu tech, Sweety tech, இப்படி அடுத்தடுத்த சேனல்களும் நம்ம யூடியூப்பில் நிறைய விஷயங்களை மிக தெளிவாக உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, உங்கள் எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிற மாதிரி யூடியூப் பற்றின அத்தனை சந்தேகங்களையும் மிக தெளிவாக விளக்கிட்டு வர்றாங்க. நண்பர்கள், தயவு செய்து தயவு செய்து நண்பர்களே, தனக்குள்ளேயே போட்டு குழப்பிக்காதீங்க. டவுட்டாக தெரியலையா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை ரன் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை அடுத்த பயணம் பண்ணுங்க. யூடியூப்ஸ் நண்பர்களுக்கு மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன், இந்த skills maker T V, Harizone T V, Kani Tamil tech, Saji tech Tamil, tech boss shorts, A to D bytes, E T Tamil, Y T three sixty, Candid Chandru, Sweety tech, Seenu tech, இப்படி இருக்கிற சேனல்களை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் அத்தனை டவுட்டும் கிளியர் ஆகிடும். நீங்களும் ஒரு யூடியூபர்ஸ், நீங்களும் உங்கள் சேனலை ஹிட் அடித்து நிச்சயமாக மணி ஏர்ன் பண்ணலாம். அத்தனை வித்தைகளையும் அத்தனை விஷயங்களையும் அதில் தெள்ள தெளிவாக இந்த சேனலில் தெரியப்படுத்துகிறாங்க, விளக்கப்படுத்துகிறாங்க, புரிய வைக்கிறாங்க, தெரிய வைக்கிறாங்க. நண்பர்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கும் ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் அல்லது ஒரு சப்ஸ்கிரைப். என்ன உங்களால் இந்த சேனலை பார்க்கும்போது பண்ண முடியுதோ அதை செய்யுங்க. நான் இதை பதிவிடணும்னு ஆசைப்பட்டேன் நண்பர்களுக்காக. ஏன்னா நிறைய குழப்பத்தில் இருக்கிற நண்பர்களுக்காக இதை பதிவிடணும்னு ஆசைப்பட்டேன், பதிவிட்டுட்டேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நண்பர்களே. எப்பொழுதுமே அடுத்தவங்க வீடியோவை போட வேண்டிய சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். நானும் அதே சூழ்நிலையில் தான் இருந்தேன். அடுத்தவர்களுடைய வீடியோ டப் மேட்ச், அடுத்தவர்களுடைய விஷயங்களை எடுத்து தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்போ தன்னுடைய ஓன் வீடியோ ஒரு சேனலில் வெளிவருதோ அப்போ தான் அந்த சேனலுக்கும் அதை நடத்துகிறவங்களுக்கும் ஒரு மரியாதையாக இருக்கட்டும், ஒரு அங்கீகாரம், ஒரு அடையாளம், ஒரு அர்த்தம் கிடைக்கும். அப்படி ஓன் வீடியோஸ் போட்டு ஜெயிக்கிறவங்க தான் நிச்சயமாக சேனலில் நிறைய மில்லியன்ஸ் கணக்கில் வியூவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபாக இருக்கட்டும், எல்லாம் மணிலேருந்து ஏர்ன் பண்ணுறவங்க எல்லாருமே ஓன் வீடியோஸ் தான் போட்டிருப்பாங்க. திறமை எங்கே இருக்கோ அவர்களுக்கு அடையாளம், அர்த்தம், அங்கீகாரம் கிடைத்தே தீரும். முழுக்க முழுக்க ஓன் வீடியோ போடுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிங்க. ஓன் வீடியோவை போட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயம் நீங்களும் ஜெயிக்கலாம், நானும் ஜெயிப்போம், நாமும் ஜெயிப்போம். நன்றி நண்பர்களே, thank you, நன்றி.